விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலைகள் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்படுகின்றது. அந்த வகையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் வழிகாட்டுதல் படி இயற்கை முறையில் பல்வேறு வடிவங்களில் பல அடி உயரங்களில் விநாயகர் சிலைகள் தயார் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. ராமநாதபுரத்தில் மாட்டு சாணம் மற்றும் இயற்கை பிசினை கொண்டு விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காண்போம்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலைகள் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்படுகின்றது. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் வழிகாட்டுதல் படி இயற்கை முறையில் பல்வேறு வடிவங்களில் பல அடி உயரங்களில் விநாயகர் சிலைகள் தயார் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் பகுதியில் சண்முகம் என்பவர் காங்கேயன் மற்றும் நாட்டு மாடுகள் வளர்த்து மாட்டுச் சாணத்தில் மூலம் சாம்பிராணி, திருநீறு போன்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விற்பனை செய்து வருகின்றார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் நீர்நிலைகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் நீர்நிலைகளில் உள்ள உயிரினங்களுக்கு உணவாகும் வகையில் மாட்டுச்சாணம் மற்றும் இயற்கை பிசினை கொண்டு விநாயகர் சிலைகளை தயார் செய்து வருகின்றார்.
அதனுடைய கிடைக்கக்கூடிய பொருட்களிலிருந்து மதிப்பு கூட்டி எப்படியெல்லாம் தயார் செய்யலாம் என்று கோபால்ஸ் அப்படிங்கிற தொண்டு நிறுவனமானது எங்களுக்கு பயிற்சி அளித்தது. அதன் விளைவாக எதிர்வருகின்ற விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சாணத்திலான விநாயகர் சிலைகளை தயார் செய்து வருகின்றோம். இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையிலே தயார் செய்கின்றோம். இதனுடைய வர்ணங்களும் நாம் இயற்கையான முறையிலே நாமக்கட்டி, குங்குமம், சந்தனம், மஞ்சள் இப்படி தான் கலர் கொடுப்பதற்கு கூட நாம் பயன்படுத்துகின்றோம். இது நீர்நிலைகளில் வாழ்கின்ற உயிரினங்களுக்கு உணவாகவும் மண்ணிற்கு உரமாகவும் மாறுகிறது. பாரம்பரிய முறையிலே நாம் இந்த விஷயங்களை செய்து வருகின்றோம்.
இந்த விநாயகர் சிலைகளுக்கு அழகு சேர்க்க மஞ்சள், சந்தனம், குங்குமம், திருநீறு போன்றவற்றின் மூலம் வர்ணம் பூசப்பட்டு அரை அடி முதல் ஒன்றரை அடி வரை தயார் செய்து விற்பனை செய்து வருகின்றார்.
நாங்கள் வந்து நாட்டு பசு மாட்டில் கிடைக்கக்கூடிய சாணம், கோமியத்தை வச்சு விநாயகர் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விநாயகர் ச வந்து இப்போ விநாயகர் சதுர்த்தினால் விநாயகர் வந்து அதிகமாக விற்பனை ஆகிக்கிட்டு இருக்குது. இது வந்து இதில் வந்து வர்ணங்கள்லாம் நாங்கள் வந்து மஞ்சள், குங்குமம், அப்புறம் இது கோ சாரி மஞ்சள், சந்தனம், அப்புறம் வந்து நாமக்கட்டி, இதை வச்சு தான் நாங்கள் கலரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து எந்த கெமிக்கலுமே இல்லை. இது வந்து மக்களுக்கு நல்லா ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி கடல்வாழ் உயிரினங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடலில் கரைக்கும் போது அதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இதாகாது. இது வந்து அதுகளுக்கு சாப்பிட்றதுக்கும் உணவாகவும் பயன்பட்டுக்கிறோம்.
வேலை நேரம் போக வந்து மற்ற நேரங்களில் நாங்கள் இந்த விநாயகர் சிலை செஞ்சு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
இயற்கை முறையில் உற்பத்தி செய்யும் விநாயகரை உள்ளூர் மட்டுமல்லாமல் ஆன்லைனிலும் பொதுமக்கள் வாங்கி வருகின்றனர். விநாயகர் சதுர்த்தி தெய்வீகத்தின் கொண்டாட்டம் மட்டுமல்ல, நமது சுற்றுச்சூழலையும் தூய்மையையும் பாதுகாப்பதற்கான வழிகள் என்றால் மிகையல்ல. டிடி தமிழ் செய்திகளுக்காக ராமநாதபுரத்திலிருந்து கார்த்திகேயன்.